தீபம் ஏற்றுகின்ற அந்த விவகாரத்திலே நீதிமன்றம் தெளிவாக தன்னுடைய தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. நீதிபதி GR Swaminathan அவர்கள் வழங்கிய அந்த தீர்ப்பினை 2 நீதிபதிகள் அடங்கிய அந்த அமர்வு நீதிமன்றம் பெஞ்ச், ஹைகோர்ட் பெஞ்ச், அதுவும் உறுதி செய்திருக்கிறது. இப்பொழுது வந்துங்க பட்டிமன்ற நடுவர் சாலமன் பாப்பையா அவர்கள், எல்லோருக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். ஆனா அவருடைய அந்த பட்டிமன்ற சொற்பொழிவு நிகழ்ச்சிகளிலே மதுரையில என்ன பேசியிருக்காருன்னா, நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி அங்க மேல வந்து தீபம் ஏத்தணும் அப்படின்னா முருகனே வந்து சொல்லணும், முருகன் சொன்னா தீபம் ஏத்தலாம். ஏற்கனவே அங்கே தீபம் ஏற்றப்பட்டு விட்டது, மீண்டும் இன்னொரு இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னால் முருகன் வந்து தான் சொல்லணும். இது வந்து அவருக்கு தேவையில்லாத பேச்சு. வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய பேச்சு. கட்சிக்காரங்க என்ன வேணா பேசுவாங்க, இறை நம்பிக்கை இல்லாதவங்க என்ன வேணா பேசுவாங்க. ஆனால் அனைவராலும் நேசிக்கப்படக்கூடிய விரும்பப்படக்கூடிய சாலமன் பாப்பையா அவர்களும் திமுகவினுடைய டூல் கிட்டாக இப்பொழுது செயல்பட துவங்கி இருக்கிறார். நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து அவர் இப்படி பேசக்கூடாது. அவருக்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டில் பேச வேண்டிய பிரச்சனை நிறைய இருக்குதுங்க. இவர் ஜோசப் விஜயும் அந்த படக்குழுவினரும் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு, புரியுதுங்களா, இதுல அரசியல் சுயலாபம் ஆதாயம் தேடுவதற்காக இவங்க பண்ண தப்பு தான். இவங்க கூட தானே தணிக்கைக்கு வந்து பராசக்தி படமும் போச்சு. அது மட்டும் எப்படி ரிலீஸ் ஆச்சு?
அதுலயும் கமெண்ட்ஸ் வருது. பராசக்தி குழு வந்து பிரதமர் அமைச்சரோட வந்து பொங்கல் விழா கொண்டாடுறாங்க.
கமெண்ட்ஸ் எல்லாம் வருங்க. ஏங்க தணிக்கைத்துறை இப்போ எதுக்கு இருக்குது? தணிக்கைத்துறை எதுக்கு இருக்குது? இதுல எல்லாமே பிஜேபி அரசியல் பண்ணும். என்னங்க பேசுறீங்க நீங்க? சும்மாங்க. ஏங்க இந்த ஜனநாயகன் படத்தோட சேட்டலைட் உரிமை யாருக்கு வித்திருக்காரு? சன் டிவி குடும்பம் தானே வித்திருக்காரு. இது முழுக்க முழுக்க திமுகவும் ஜோசப் விஜயும் அன்கோ போட்டுக்கிட்டு நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகு, திமுக எழுதி கொடுக்கறது தானேங்க பேசிட்டு இருக்கிறாரு விஜய். திமுகவோட பினாமி தானேங்க விஜய். இதெல்லாம் சும்மா ஏடிஎம்கே பிஜேபியுடைய வெற்றி கூட்டணி, அந்த வெற்றி கூட்டணியினுடைய தோல்வியை உறுதி செய்ய வேண்டும், அவங்களுக்கு போகக்கூடிய அந்த ஓட்டுகளை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக ஜோசப் விஜய் நாடகம் ஆடுறாருங்க. இப்ப அவருடைய கட்சிக்கு கூட்டணிக்கு யாரும் வரல. அவர் வந்து ஆசை வேற காட்டினாரு, எங்க கூட வந்தீங்கன்னா கூட்டணி மந்திரி சபையில் இடம் கொடுப்போம்னு. யார் வந்தா? ஒருத்தருமே போகல. செங்கோட்டையனை தவிர யாருமே போகல. இன்றைக்கு எப்படி வந்து ஒரு காலத்துல மக்கள் நீதி மையத்துக்கு இப்ப டார்ச் மறுபடியும் கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா? இந்த டார்ச்சில் தான் அவர் கலைஞர் டிவியை உடைச்சார். இவருக்கு வந்து விசில் கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு இவங்க வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு விசில் அடிப்பாங்க. யாரு? ஜோசப் விஜய். நிச்சயமா இந்த தேர்தலுக்கு பிறகு ஜோசப் விஜய் மீண்டும் படங்களிலே நடிப்பார், நிறைய சம்பாதிப்பார், புரியுதுங்களா? திமுகவோடு ஐக்கியமாகும். இதுதான் இது உண்மையான நிலை. இதுல வந்து பெரிய இப்ப இந்த ஜனநேசன் படம் ரிலீஸ் ஆகல, என்ன ஜனநாயகன் இல்லையா? அவர் ஜனநாயகன் இல்லை, அவர் பிணநாயகன், புரியுதுங்களா? அவர் என்ன ஜனநாயகன்? அவர் பிணநாயகன். அவர் வந்து அவருடைய சொந்த ரசிகர்கள். அவர் வந்து இப்ப என்ன பேசியிருக்காருன்னா, அவர் வந்தா ஊழலே பண்ண மாட்டாராம். அப்ப இவ்வளவு நாள் நீ பண்ணிட்டு இருந்ததுன்னு 300 ரூபா டிக்கெட்டை 3000 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த நீ இல்லையா? நீ ஊழல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் நடிகர்கள் அவங்க மேல ஒரு மோகம் இருக்கு. அந்த இளைஞர்கள் ஏமாந்து போகக்கூடாது. ஜோசப் விஜயுடைய நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க திமுக டூல் கிட்டா ஜோசப் விஜயை நல்ல விதமாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால யாரும் நம்ப வேண்டாம். பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கம் புண்ணிய அந்த திருக்கோவிலுடைய அருகில் காவல் நிலையத்திற்கு அருகாமையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே ஈவேரா அவர்களுடைய சிலையை நிறுவுவதற்கான முயற்சியை மேற்கொண்டார்கள். அந்த நேரத்திலே அந்த சிலையானது தாக்கப்பட்டதாகவும் உடைக்கப்பட்டதாகவும், அந்த சிலையை உடைத்தவர்கள் இந்து மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் என்றும் எங்கள் மீது பொய் வழக்கு பதியப்பட்டது. இந்த வழக்கிலே இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் 7 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த 7 பேர் மீதும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே அவர்களை சிறையிலே அடைத்தார்கள். அந்த 7 பேரில் பாரத் செந்தில், சுஜிசாமி, சேகர், தியாகி மாணிக்கம், அதே போல என்னையும் அந்த வழக்கிலே சேர்த்து தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே சிறையிலே அடைத்தார்கள். கடந்த 20 வருடங்களாக இந்த வழக்கு நடைபெற்று வருகிறது. பலமுறை நாங்கள் அலைக்கழிக்கப்பட்டோம். ஒரு வழியாக இன்றைக்கு சிஜேஎம் இந்த நீதிமன்றத்திலே இன்றைக்கு தீர்ப்பு என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக நாங்கள் அனைவருமே நீதிமன்றத்திலே ஆஜரானோம். ஆனால் குற்றப்பத்திரிகையிலே இருந்து சார்ஜ் ஃப்ரேமிங் என்று சொல்லுவார்கள், அந்த குற்றப்பத்திரிகையிலே புதிதாக ஒரு செக்ஷனை சேர்த்து அவர்கள் இன்றைக்கு மறுபடியும் கொஸ்டினிங் நீதிமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைதான் இன்றைக்கும் நடைபெற்றது. மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்காக வருகின்ற 29ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஹிந்து கோவில்களின் முன்பாக மட்டும் வேண்டுமென்றே உள்நோக்கத்துடன் கடவுள் மறுப்பு வாசகங்களை அடங்கிய ஈவேரா சிலையை கொண்டு வந்து நிறுவுவதை திமுக ஆட்சி காலத்திலே இருந்த பொழுதெல்லாம் செய்து வருகிறார்கள். திமுக ஆட்சியில் இல்லைன்னா இந்த வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க. 2006 ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது திராவிடர் கழகம் எப்பவுமே திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா திராவிடர் கழகம் அப்பர் ஹேண்ட் எடுத்துக்குவாங்க. அவர்கள் சட்டவிரோதமாக ஜஸ்டிஸ் வேணுகோபால் கமிஷன் மண்டைக்காடு கலவரத்திற்கு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்திலே நியமிக்கப்பட்ட ஜஸ்டிஸ் வேணுகோபால் கமிஷன் மிக தெளிவாக உத்தரவிட்டிருக்கிறது. கோவில்களுக்கு அருகாமையில் பிற மத பிரச்சாரங்கள் நடைபெறக்கூடாது, நாத்திக வாசகங்கள் பக்தர்கள் மனதை புண்படுத்தக்கூடிய அந்த கல்வெட்டுக்கள் எல்லாம் இடம்பெறக்கூடாது, 100 மீட்டருக்கு வெளியே வேணா பண்ணிக்கலாம், 100 மீட்டருக்கு உள்ள கோவில்கள் முன்பாக இதெல்லாம் இடம்பெறக்கூடாதுன்னே ஜஸ்டிஸ் வேணுகோபால் கமிஷன் பரிந்துரை. அந்த பரிந்துரையை தொடர்ந்து எம்ஜிஆர் அரசு உத்தரவை பிறப்பித்திருந்தது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்தவுடனேயே அவர்கள் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு கோவில்களின் முன்பாக வந்து கடவுள் இல்லை, வழிபடுகிறவன் காட்டுமிராண்டி, அயோக்கியன் என்றெல்லாம் ஈவேரா சிலையோடு கோவில்களின் முன்பாக வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அதை செய்வார்கள். அதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு துணை நிற்கும். அந்த நேரத்திலே எப்படியாவது பூலோக வைகுண்டத்திலே ஸ்ரீரங்கத்தினுடைய புனிதத்தை கெடுக்கக்கூடிய வகையிலே, பக்தர்கள் முன் அவருடைய மனம் புண்படுத்தக்கூடிய வகையிலே இந்த சிலையை கொண்டு வந்து அவர்கள் அங்கே வைப்பதற்கு, திறப்புழா நடத்துவதற்கு முயற்சித்தார்கள். அந்த சிலையை அகற்றிய வழக்கு, அந்த வழக்கை இந்து மக்கள் கட்சியின் மீது இதில் எவ்வளவு தூரம் அவங்க வெறுப்புணர்வோடு இருந்தாங்கன்னா, இந்த வழக்கில் வந்துங்க நம்ம ஸ்ரீரங்கம் திவ்ய தேசங்கள் பாதுகாப்பு பேரவையினுடைய தலைவர், மிகப்பெரிய வைணவ அறிஞர் வைஷ்ணவஸ்ரீ என்று அழைக்கப்படக்கூடிய கிருஷ்ணமாச்சாரி அவர்கள் மீது வழக்கு, தயானந்த சரஸ்வதி அவர்கள் மீது வழக்கு, இப்படி வேண்டுமென்றே ஆன்மீகவாதிகளை அச்சுறுத்தக்கூடிய ஒரு நேரமாக அந்த நேரம் இருந்தது. அந்த வழக்கை சட்டப்படி நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இன்னும் இந்த வழக்கை சட்ட ரீதியாக சந்தித்து நாங்கள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட சிலை அது, கோவிலுக்கு முன்பாக சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட அந்த சிலை, அதை நாங்கள் சட்டப்பூர்வமான வழிகளிலே அகற்றுவதற்கான முயற்சியிலே தான் hindu makkal katchi தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. ஆனால் வேண்டுமென்றே எங்கள் மீது இவங்க வெளியில் இருந்தாங்கன்னா நாங்கள் வந்து இந்த விழாவை நடத்த முடியாதுன்னு சொல்லி எங்களை எல்லாம் முன்கூட்டியே கைது செய்து சிறையில் அடைத்து விட்டு அதுக்கப்புறம் அவங்க அங்கே புதிசாக ஒரு சிலையை நிறுவி இருக்கிறார்கள். எனவே எங்களுடைய சட்ட போராட்டம் தொடரும். சட்டப்படி இந்த வழக்கை நாங்கள் சந்திப்போம்.